அண்ணாமலையோட பணம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை ஏமாத்திட்டு போன ரோஹிணிக்கு சும்மா ரெண்டே ரெண்டு அறை மட்டும் கன்னத்துல கொடுத்தது கம்மியான தண்டனை. இதுவே மீனாவோ ஸ்ருதியோ பண்ணியிருந்தா விஜயா வேற மாதிரி தண்டனை கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சிறகடிக்க ஆசையில் விஜயா கிட்ட ரெண்டு அறையை நல்லா வாங்கிட்டு ரூம்குள்ள போற ரோஹிணி மனோஜ் கிட்ட சண்டை பிடிக்கிறாங்க. ஏன் மனோஜ் என்னை இப்படி விட்டு கொடுத்த? எல்லார் முன்னாடியும் எனக்கு எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா? நீ மட்டும் எனக்காக அந்த இடத்துல நின்று பேசியிருந்தேன்னா அந்த இடத்துல நான் எவ்வளோ ப்ரௌடாக ஃபீல் பண்ணியிருப்பேன் தெரியுமா? நல்லதோ கெட்டதோ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கணும், அதுதான் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். ஆனா நீ ஒரு செல்ஃபிஷ் மனோஜ், இந்த விஷயத்துல நான் நல்லா புரிஞ்சுட்டேன், அதனால நான் இப்பவே இங்கிருந்து கிளம்பி வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட்பேக்கை தூக்கிட்டு வெளியில போற ரோஹிணி மனோஜ் கூப்பிடுறாரு. ரோஹிணி எங்க ரோஹிணி போவ? உனக்கு இந்த ஊர்ல யாருமே தெரியாதே, நீ தான் உங்க அப்பா மலேசியால இருக்காரு, உங்க சொந்த பந்தம் எல்லாம் மலேசியால இருக்குன்னு சொல்லியிருக்கியே, அப்ப இந்த நேரத்துல இப்படி கிளம்பி இங்க போனேன்னா யார் வீட்டுல போய் என்ன பண்ணுவ ரோஹிணி? வேண்டாம், நீ அவசரப்பட்டு முடிவு எடுக்காத அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. மனோஜ் ரொம்ப thanks Manoj, ஏன்னா இது வரைக்கும் உன்னோட சுயரூபம் என்னன்னு தெரியாம இருந்துச்சு, இன்னைக்கு அதை தெரிஞ்சுட்டேன். அதனால நான் கொஞ்ச நாளைக்கு வெளியில போய் எங்கேயாவது இருந்து என்னோட பார்லரை கவனிச்சுட்டு இருக்கேன். நீ ஆச்சும் உன்னோட குடும்பம் உங்க அம்மா ஆச்சு, நான் இங்கிருந்து கிளம்புற மனோஜ், என்னை தொந்தரவு பண்ணாத அப்படின்னு ஹேண்ட்பேக்கை தூக்கி வெளியில போற ரோஹிணி வெளியில போன உடனே வித்யாவுக்கு கால் பண்ணி பேசுறாங்க. இங்க விஜயா ஆண்டி கிட்ட தான் மாட்டிக்கிட்டதும் அவங்க ரெண்டு அறை ஓங்கி ஓங்கி அரைஞ்சதை பத்தியும் சொல்றாங்க. உடனே வித்யா சொல்றாங்க, என்ன ரோஹிணி என்ன இப்படி போய் மாட்டிட்டியே, ஆனா அந்த இருபத்தி ஏழு லட்ச ரூபா விஷயத்துல தானே மாட்டின, மற்றபடி நீ ஏற்கனவே கல்யாணமானவ, உனக்கு பையன் இருக்கு, உன்னோட சொந்த ஊர் மலேசியாலாம் கிடையாது, ராஜபாளையம் தான் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது இல்ல அப்படின்னு கேட்குறாங்க வித்யா. உடனே ரோஹிணி சொல்றாங்க, இல்லை வித்யா, அதையும் இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த முத்துவும் மீனாவும் கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால நான் கொஞ்ச நாளைக்கு இங்கிருந்து வெளியில வந்து இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம என் பையன் கிறிஷும் அம்மா வேணும்னு ரொம்ப ஏக்கமா இருக்கான், இதுதான் சான்ஸ், அதனால நான் அங்க வந்து கிறிஷ் கூட கொஞ்ச நாள் தங்கி இருந்துக்கிறேன். இங்க வீட்டில் கேட்டாங்கன்னா அவ கோவிச்சுட்டு எங்கேயாவது வெளியில போயிட்டான்னு மனோஜ் சொல்லிக்கட்டும். அது மட்டும் இல்லாம நான் சாயங்காலம் வீட்டுக்கு திரும்பி வரலன்னா எல்லாரும் பயந்துருவாங்கல்ல, அவங்க அடிச்சதால நான் ஏதாவது பண்ணிட்டேனோ அப்படின்னு. அப்ப விஜயா ஆண்டி பயந்து நடுங்கிருவாங்க. இப்படியே ஒரு பத்து நாள் நான் வெளியில கிறிஷ் கூட தங்கிட்டு இன்னும் காணோம் காணோன்னு இவங்க எல்லாத்தையும் தேட வைக்க போறேன் பாருடி வித்யா அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி. உடனே வித்யா சொல்றாங்க, ஏய் ரோஹிணி, இதனால ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிர போகுது, பார்த்து நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. உடனே ரோஹிணி சொல்றாங்க, நான் முடிவு பண்ணிட்டேன்டி வித்யா, கொஞ்ச நாளைக்கு இவங்க முகத்துல எல்லாம் முழிக்க வேண்டாம் அப்படின்னு. அதனால நான் அங்க வந்து கிறிஷ் கூட தங்கி இருக்க போறேன், அதை வந்து நீ வெளியில யார்கிட்டையும் சொல்லிடாத வித்யா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடறாங்க ரோஹிணி.
அங்க கிரிஷ் இருக்கிற பக்கத்துக்கு போற ரோஹிணி அம்மாவையும் கிரிஷையும் பார்த்த உடனே கண்ணில் தண்ணி வர, அம்மா இன்னைக்கு ஆன்ட்டி என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் ரோஹிணி, ஏன் நீ என்ன தப்பு பண்ணுன, எதுக்காக உன்னை விஜயம்மா அடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க லக்ஷ்மி அம்மா ரோஹிணி கிட்ட. உடனே ரோஹிணி சொல்றாங்க, அம்மா அதுதான் அந்த ஷோரூம்க்கு மாமாவோட பணத்தை தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இருபத்தி ஏழு லட்சம் ரூபா, அது நான் என்னோட அப்பா மலேசியாவிலேருந்து அனுப்புனாருன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை எப்படியோ இந்த முத்து மீனாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து தொலைஞ்சு தொலைஞ்சு கண்டுபிடிச்சு கடைசியில் அந்த ஜீவாவை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து இன்னைக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்கம்மா. அதனால ஜீவா எல்லா உண்மையும் சொல்லிட்டு என்னை நல்லா வசமா விஜயா ஆண்டி கிட்ட அடி வாங்க வச்சுட்டு போயிட்டா, அதனால தான் இன்னைக்கு பலமா அடிச்சிட்டாங்கம்மா, இங்க பாருங்க என்னோட கண்ணம் கூட எப்படியெல்லாம் வீங்கி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா கிட்ட கன்னத்தை நீட்டுறாங்க ரோஹிணி. உடனே லக்ஷ்மி அம்மா கண்ணுல தண்ணி வர, ஏன் ரோஹிணி இப்படி கண்ட கண்டவங்க கிட்டையெல்லாம் அடி வாங்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா, நீ உண்மையை ஒத்துக்க வேண்டியது தானே, இப்படி நாங்கள் ஏழைங்க தான், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, எனக்கு பையன் இருக்கான்னு எல்லா உண்மையும் மாப்பிள்ளை மனோஜ் கிட்ட சொன்னேன்னா அவர் அப்படியே அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுவாரு, இதனால நீ ஒவ்வொரு டைமும் அவமானப்படுறது தான் மிச்சம், இப்படி மறைச்சு மறைச்சு பணக்காரியா வேஷம் போட்டு போட்டு இதுக்கே இந்த அடினா எப்படியோ முத்து தம்பியும் மீனாவும் உனக்கு ஏற்கனவே கல்யாணமான விஷயத்தையும் கண்டுபிடிக்கத்தான் போறாங்க, அதுக்கப்புறம் உன்னோட நிலைமையை நினைச்சா எனக்கே பயமா இருக்கு கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க. அப்ப லக்ஷ்மி அம்மாவும் ரோஹிணியும் மாத்தி மாத்தி கண்ணில் த கண்ணீர் வர பேசிட்டு இருக்கும் பொழுது வெளியில விளையாடிட்டு உள்ள ஓடி வர்ற கிறிஷை பார்த்த உடனே கண்ணை தொடச்சிட்டு ரோஹிணி, டே கிரிஷ் எங்க விளையாட போயிட்டியா? உன்னதான் அம்மா வெளியிலலாம் ரொம்ப பேர் கூட சேர்ந்து ரொம்ப தூரத்துல போய் விளையாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, வீட்டுக்குள்ளேயே விளையாட வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாங்க ரோஹிணி கிரிஷ் கிட்ட. உடனே கிரிஷ் சொல்றாரு, இல்லம்மா இங்க பக்கத்துல ஒரு ஃப்ரெண்டு கூட, அதுவும் இந்த காம்பவுண்ட்குள்ளதான், அங்கதான் நான் போய் விளையாடிட்டு வந்தேன், வெளியில காம்பவுண்ட் தாண்டி பாட்டி என்னை வெளியில விட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க கிரிஷ். உடனே ரோஹிணி, சரி இனிமேல் அம்மா இன்னொரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வெக்கேஷனில் வந்திருக்கேன், இனிமேல் உன் கூட தான் அம்மா தங்க போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே கிரிஷ் ரொம்ப சந்தோஷமா, அம்மா என் கூட தங்க போறீங்களா, ஐ ஜாலி பாட்டி, அம்மா இனிமேல் என் கூட தான் தங்க போறாங்களா ரெண்டு வாரத்துக்கு அப்படின்னு சந்தோஷமா ஃபீல் பண்றான் கிரிஷ். உடனே லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க, சரிப்பா கிரிஷ் நீ போய் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வா, நான் பாட்டி சமைச்சதுக்கு அப்புறம் கூப்பிடுறேன், அது வரைக்கும் அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணியோட கன்னத்தை தடவி கொடுத்துட்டு கண்ணீர் வர லக்ஷ்மி அம்மா தன்னோட மடியில படுக்க வச்சுக்கிறாங்க கல்யாணிய. உடனே லக்ஷ்மி அம்மா சொல்றாங்க, கல்யாணி வேண்டா கல்யாணி, இந்த நாடகம்லாம் ரொம்ப நாளைக்கு இப்படியே நடிக்க முடியும்னு தெரியல, அதனால எவ்வளவு சீக்கிரம் உண்மையை சொல்ல முடியுமோ சொல்லிருடி அப்படின்னு சொல்லிட்டு மடியில படுத்திருக்க ரோஹிணிய தலையை வருடி கொடுத்துட்டே கண்ணில் தண்ணி வர பேசுறாங்க லக்ஷ்மி அம்மா. உடனே ரோஹிணி சொல்றாங்க, அம்மா அதுதான் இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நான் இங்கே வந்துட்டேன்ல, அதுக்கப்புறம் மனோஜே ஃபீல் பண்ணுவான் நான் இல்லாமல் கஷ்டப்படுறத, அதுக்கப்புறம் அவன் நான் என்ன சொன்னாலும் என்னோட வழிக்கு தான் வருவான் அப்படின்னு ரோஹிணி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே லக்ஷ்மி அம்மாக்கு கோபம் வந்துடுது.
ஏன் கல்யாணி மறுபடியும் பழையபடி இந்த மாதிரி ஏமாத்துற வேலையே பண்ண பார்க்குற? இப்போ கூட நீ உண்மையை சொல்லி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள பற்றி எனக்கு தெரியும், எல்லாருமே நல்லவங்க, உன்னோட சூழ்நிலையை பிரிஞ்சுட்டு உன்னை ஏற்றுக்குவாங்க. ஆனால் நீ என்னடானா மறுபடியும் மனோஜ் மாப்பிள்ளைய உன் உனக்கு பின்னாடி ஓடி வர வச்சு காலில் விழ வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் நீ பணக்காரிதாங்கிற கெத்தை அங்கே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற, இது தப்புடி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி அம்மா சொல்லிட்டே இருக்காங்க. அங்கே அண்ணாமலை வீட்டில் நைட் ஒன்பது மணி ஆச்சு. விஜயா மீனாவை சத்தம் போட்டு, ஏய் மீனா என்ன டின்னர் எல்லாம் ரெடியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மீனாவும் அத்தா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு டேபிள் மேலே கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்போ எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. ஸ்ருதி, ரவி, அண்ணாமலை, முத்து, மனோஜ் அப்படின்னு. ஆனால் அதில் ரோஹிணியை மட்டும் காணோம். உடனே விஜயா கேட்குறாங்க மனோஜ் கிட்ட, டேய் மனோஜ் உன் பொண்டாட்டி எங்க வந்து நேரமாச்சல்ல, திங்க வேண்டியது தானே, அப்போதானே அடுத்த பிளான் ஏதாவது திருட்டுத்தனமாக ஏமாத்தலான்னு போட முடியும், வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா. உடனே மனோஜ் சொல்றாரு, அம்மா அவ காலையில கிளம்பி பார்லர் போனவ அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரவே இல்லை இப்போ வரைக்கும் அப்படின்னு சொன்ன உடனே விஜயா கேட்குறாங்க, டேய் என்னடா இப்படி சொல்ற, இன்னும் வீட்டுக்கு வரலன்னு, நீ அவ புருஷன் தானே, போய் பார்த்து கூட்டிட்டு வந்திருக்கணும், மணி ஒன்பதாகுது, இது வரைக்கும் இப்படி அவ லேட்டா வந்ததே இல்லையே, எதுக்கும் ஃபோன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க விஜயா மனோஜ் கிட்ட. உடனே மனோஜும் ரோஹிணியோட நம்பருக்கு கால் பண்றாரு, ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. உடனே பதட்டம் ஆயிடுறாங்க எல்லாருமே. ரெண்டு மூணு டைம் ரோஹிணிக்கு மாத்தி மாத்தி கால் பண்ணி பார்க்கறாரு மனோஜ். விஜயாவும் அவங்க செல்லிலிருந்து கால் பண்ணி பார்க்கறாங்க. மீனா, ஸ்ருதின்னு எல்லாருமே ரோஹிணியோட நம்பருக்கு ட்ரை பண்ணி பார்க்கறாங்க. யார் பண்ணாலுமே not reachable, ஸ்விட்ச் ஆஃப்னே மாத்தி மாத்தி வருது. இதனால எல்லாருமே ஷாக் ஆகி சாப்பிடாம எழுந்துடுறாங்க. என்ன இந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம கொள்ளாம வெளியில போனது, நைட்டு ஒன்பது மணிக்கு மேலாச்சு, கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலா நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கோம், இப்போ பத்தரை மணியும் ஆச்சு, ஆனா எடுக்க மாட்டேங்கிறாளே, என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மாத்தி மாத்தி பேசிக்கிறாங்க. உடனே முத்து சொல்றாரு, டேய் ஓடுகாலி, சும்மா ஆள் வளர்ந்த அறிவுக்கு உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அதான் அந்த பார்லர் அம்மாவோட ஃப்ரெண்ட் இருக்குமே ஒரு பொண்ணு, அவ பேர் கூட வித்யா, அவளோட நம்பர் இருந்தா ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுகாலி கிட்ட சொல்றாரு முத்து. உடனே மனோஜ் சொல்றாரு, எனக்கு என்கிட்ட வித்யாவோட நம்பர் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா முக்கியமான நம்பரெல்லாம் வச்சுக்காத மீனா, உன்கிட்ட இருக்க அந்த பொண்ணோட நம்பரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. உடனே மீனா சொல்றாங்க, ஆமாங்க என்கிட்ட இருக்கு அந்த வித்யா பொண்ணு நம்பர், ஏன்னா அப்ப நான் பூக்கட்டை சொல்லி கொடுக்க போகும்பொழுது அவங்களோட நம்பரை நான் வாங்கி சேவ் பண்ணிட்டேன், இருங்க நான் பண்ணி கேட்குறேன், நல்ல ஐடியா சொன்னீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு கால் பண்றாங்க மீனா. உடனே எடுத்து பேசுற வித்யா, ம் சொல்லுங்க யாருங்க அப்படின்னு தூக்கத்துல பேசுறாங்க நைட் பதினோரு மணிக்கு. உடனே மீனா பதட்டத்துல, ஏங்க உங்க ஃப்ரெண்டு ரோஹிணி அங்க வந்திருக்காங்களா, இங்க வீட்டுக்கு வரவே இல்லை, டைம் வேற பதினொன்னு ஆச்சு, அதுதான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா.
உடனே அந்த பொண்ணு, அதுதான் அந்த வித்யா சொல்லுது, இல்லைங்க இங்கெல்லாம் வரவே இல்லை, அவ கூட பேசியே நான் ரெண்டு நாள் ஆகுது, ஏன் அவ வீட்டுக்கு வரலையா, என்ன ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. உடனே மீனா, அதெல்லாம் இல்லைங்க லேட் ஆயிடுச்சு அதான் கேட்குறேன், சரி நான் பார்த்துக்கிறேன் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க மீனா. உடனே மனோஜ் பேச ஆரம்பிக்கிறாரு. டேய் என் பொண்டாட்டி மட்டும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கே வரலன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்கள் எல்லார் மேலேயும் என் பொண்டாட்டியை காணாமல் போக்குனது நீங்கள் தான் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு மனோஜ் பேசுறாரு ஆத்திரத்தில். உடனே முத்து பேசுறாரு, டேய் ஓடுகாலி அப்படிதான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேனா கொடுடா, அதையும் தான் நான் பார்த்துக்கிறேன். முதல்ல உன்னை இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை தூக்கிட்டு போனதுக்கு கேஸ் கொடுக்காம இன்னும் நானும் ரவியும் வச்சிருக்கோம்ல, அப்புறம் நீ இதுவும் பேசுவ இன்னமும் பேசுவ, உன் பொண்டாட்டி இனி அடுத்து என்ன பிளான் பண்ணிட்டு வீட்டுக்கு வராமல் இருக்கோ, ஆனால் அது சரியான ஃப்ராடு தான், அதனால அதையெல்லாம் நினச்சி பயக்க வேண்டாம், போய் பாடு வந்துடும் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா பேசுறாரு முத்து. அப்ப மீனா சொல்றாங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, பாவம் அவங்க வேற வீட்டுக்கு வரல, எதுக்கும் அவங்களோட மலேசியா மாமா இங்கே தானே இருக்காங்க, அவங்க வீட்டில் போய் இருப்பாங்களோ என்னவோ அப்படின்னு மீனா சொல்றாங்க. உடனே விஜயா சொல்றாங்க, அந்த ஆள் வீடு எதுன்னு யாருக்கு தெரியும், அதை கூட அவ இது வரைக்கும் நம்ம கிட்ட சரியா சொல்லலையே அப்படின்னு. உடனே மீனா சொல்றாங்க, பார்வதி அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா தெரியும் தானே அத்தை அப்படின்னு மீனா சொன்ன உடனே முத்து சொல்றாரு, ஆமா ஆமா பார்வதி அத்தை கிட்ட கேட்டா அந்த மலேசியா மாமாவோட அட்ரஸ் தெரியும்னு சொல்லிட்டு பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. பார்வதிக்கும் மலேசியா மாமாவோட அட்ரஸ் எல்லாம் எதுவுமே தெரியல. அதனால விஜயா, ச்சே என்ன ஒரு ஃப்ராடு பொண்ணா இருக்கு, திடுதிப்புன்னு நைட்டு வீட்டுக்கு வராம எங்க ஓடி போனாலோ இவ, ஆனா ஒண்ணு மட்டும் இவ யாராவது ஏமாத்துவாளோ ஒழிய இவளால யாரும் ஏமாற மாட்டாங்கன்னு விஜயா சொல்றாங்க.